ஐயா எங்கேயா போயிருந்தீங்க? கண்டென்ட் ஐயா கண்டென்ட். கிட்டத்தட்ட பகல்ல இருக்கிறதெல்லாம் கண்டென்ட் இல்லை. இன்னைக்கு ஒரு கண்டென்ட் வந்துச்சு பாருங்க மிட் நைட் லைவ்ல. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது டைம் மூன்றரை. அந்த மணிக்கு Sandra பண்ணாங்க பாருங்க சம்பவம். சீக்ரெட் டாஸ்க்னா இப்படிதான், ஒரு பக்கம் கிச்சனையே அலற விட்டு வேற மாதிரி சம்பவம்லாம் நடந்துச்சு. இதுல குறிப்பா எவ்வளவு பக்காவா பிளான் பண்ணி பிக் பாஸ் பிரியங்கா உள்ள Entry பண்ணாரு பாருங்க, அதுதான் கேம். பக்காவா இந்த ஒரு சண்டையை சூடு பிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டு கரெக்டான சுச்சுவேஷன்ல பிரியங்காவை உள்ள விட்டு சப்பாத்தி அப்படின்னும் போது அடி சாம்பாரா ஆப்பு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னலாம் நடந்துச்சுன்றத டீட்டெயிலா பேசுறேன். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கை போட்டுருங்க மக்களே. ஸோ சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்க லைக் போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும். மறக்காம போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ போன வீடியோல சொல்லியிருப்பேன் ஒரு மீட்டிங் வரையும் வந்துச்சு அப்படின்ட்டு. அந்த மீட்டிங்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Sandra தரப்புல இருந்து Sandra சொல்லியிருக்காங்க. மிச்சம் மூணு பேருமே அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லிட்டு ஓட்டிங் மெஜாரிட்டி அடிப்படையில் போயிருவோன்ற மாதிரி, மேனேஜர் ஆகிய நானே ஓட்டிங் அடிப்படையில் வந்திருக்கேன். ஸோ அந்த பேசிஸ்ல தான் மேனேஜர் வந்து ஒருத்தரை வேலையை விட்டு தூங்கலாம். திவ்யாவுக்கு தெரிஞ்சது கூட நம்ம விக்ரமுக்கு தெரியலையப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நான் சொன்னாங்க, ஒன்னே வேலையை விட்டு போ, இல்லை நான் ஃபயர் பண்ணுவேன் திவ்யா சொன்னாங்க. இதுல இந்த மேனேஜர்னா ஓட்டிங் அடிப்படை ஓட்டி அடிப்படைன்ற மாதிரி இருக்காரு. மேனேஜருக்கான ரோலு கூட தெரியலையா விக்ரமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அவர் தெளிவாக தான் இருந்தாரு. நடுவுல இங்க திவாகரும் பார்வதியும் வந்து கொதைப்பு விட்டாங்க. இதுல என்ன பண்ணிட்டாரு, மெஜாரிட்டி ஓட்டிங்ல போறோம்னும் போது மூணு பேர் ஓட்டிங் வந்து இவங்களுக்கு எதிராக இருக்கு. யாருக்கு? சாண்ட்ராக்கு எதிராக இருக்கு டிஸ்கஷன்ல. ஏன்னா கிச்சன் டீம்ல நாலு பேர், மூணு பேர் சாண்ட்ராக்கு எதிராக ஓட்டு போட்டோன்னே Sandra வெளியே போய் தான் ஆகணும். உடனே என்ன பண்ணிட்டாங்க, Sandra சரிடா இப்போ இங்க என்ன பண்ணணும் போது இதுக்கு தானே காத்துட்டு இருந்தீங்க, என்ன வெளியேத்திட்டு வியானா அந்த இடத்துக்கு போயிட்டு வேலையை பார்க்கணும், எப்படா வெளியே போவான்னு தானே நீ காத்துட்டு இருந்த அப்படின்ற மாதிரி அங்க ஒரு போடு போடுன்னு போட்டுட்டு இருக்காங்க போல. அதுல வியானா அஃபண்ட் ஆயிட்டாங்க. ஸோ அதுல சில சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து அந்த ஆளு இந்த ஆளுன்ற மாதிரி சில வேர்ட்ஸ் விடுறாங்களே, அது தப்பு. சாண்ட்ராவை பொறுத்தவரையும் அந்த மாதிரி சில வேர்ட்ஸ் விட்டுறாங்க, அது தப்பு. ஆனா இந்த டாஸ்க்கு நம்ம ஒண்ணு நமக்கு டாஸ்க் முடியணும். உடனே எப்படி பண்ணோன்னே வியானா அஃபண்ட் ஆயிட்டு இந்த மாதிரி வியானா பாதியிலே வாக் அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு மேனேஜர்ஸும் ரெண்டு பக்கம் வந்து இவங்களை வந்து பேசி சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. எப்பா என்னாலாம் சமாதானம் ஆக முடியாதுப்பா, நீங்க மெஜாரிட்டி அடிப்படையில் தானே போறீங்க, போங்க, நான் ரிசைன் பண்றேன், நான் இந்த வேலையை விட்டு போறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரின்றாங்க. இவனுங்க ரிசைனும் பண்ண விட மாட்டேங்கிறானுங்க, ஸ்வாப் பண்றதும் மாத்த விட மாட்டேங்கிறானுங்க. இப்படி ரெண்டாம் கட்டமா இருக்கு. ஒரு பாயிண்ட்ல எல்லா டிஸ்கஷன் கார்டன் ஏரியால ஹெவியா டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. Sandra வந்து அவங்களோட பாயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டே இருக்காங்க. அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். அதுல ஒரு பாயிண்ட்ல வினோத், எப்பா இந்த மாதிரி பண்ணா அந்த ஆளை எப்படிப்பா வச்சுட்டு இருக்க முடியும், வினோத்தே Sandra பக்கம் வந்துட்டாரு, அது தப்பு தானப்பா, அவர் இப்படிலாம் எப்படிப்பா பண்ணலான்ற மாதிரி Sandra பக்கம் வந்து நின்று பேச, பிரியங்கா வந்து அது இது இதெல்லாம் பண்ண முடியாதுக்கா, நீங்க ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அது Sandra விடுற மாதிரியே தெரியல. சரி ஃபைனலா ஸ்வாப்பிங் பண்ணிக்கிறேன், நான் ஸ்வாப் பண்ணிக்கிறேன், ஆனா நான் ஸ்வாப் பண்ணா எட்டா தான் ஸ்வாப் பண்ணுவேன். எப்படி எட்டா தான் ஸ்வாப் பண்ணுவேன்? சரி எந்த எட்டோட? பிரஜனோட ஸ்வாப் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ பிரஜன் ஸ்வாப் பண்ணிக்கிறேன், ஓகே தானே, ஓகே ஓகே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, பிரஜன் கிட்ட போய் கேட்டா, இல்ல இல்ல என்னாலலாம் ஸ்வாப் ஆக முடியாது, நான் ஏன் ஸ்வாப் ஆகணும், என் டீம்ல ரெண்டு பேர் இருக்காங்களே அவங்கள விட்டுட்டுலாம் நான் வர முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி பிரஜன் சொல்றான்.
ஸ்வாப் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டு. பிரஜன் இப்படி சொல்லும் போது விக்ரமும் கேட்கறாரு. ஒரு பாயிண்ட்ல டிசிஷன் எடுக்க முடியாது, தவிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு பாயிண்ட்ல போயிடுது. அடுத்து என்ன பண்றாங்க, Sandra இல்ல நான் இந்த வேலையை விட்டு போயிடுறேன், நான் குயிட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி Sandra சொல்றாங்க. சொன்னவொடனே விக்ரமுக்கு தலகாலு புரியல, என்னடா பண்றதுன்ற மாதிரி விக்ரமும் பார்வதியும் அப்படியே திக்கி திணறிட்டு இருக்காங்க. டப்புன்னு ஒரு Entry வருது உள்ள. டப்புன்னு மெயின் ஒரு ஓப்பன், பிரியங்கா Entry. Entry ஆனவொடனே பிரியங்கா எல்லாரும் இதை விட்டுட்டு இந்த டென்ஷன்ல இருந்து பிரியங்காவை ஃபோக்கஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணோடனே பிரியங்கா உள்ள வாங்க. வந்த உடனே எனக்கு ஒரு லெமன் ஜூஸ் கிடைக்குமா, சப்பாத்தி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி பிரியங்கா கேட்ட. ஐயோ இப்பதான் கிச்சனை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோம், இந்த நேரம் பார்த்து ஆள் உள்ள வந்துட்டாங்களே, மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது பக்கா பிளான்ட் மக்களை யோசிச்சு பாருங்க. பிரியங்கா இந்த மாதிரி ஒரு சண்டை நடக்குதுன்னு தெரியும், பிரியங்கா முன்னாடியே வரா மாதிரி தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு சண்டை நடக்குது, இந்த சண்டை ஆஃப் ஆகுற மாதிரி இருக்குதுன்னு பிக் பாஸ் டீமுக்கு தெரிஞ்சிச்சு. பிரியங்கா கரெக்ட் டைம் உள்ள போ உள்ள போ அப்படின்ற மாதிரி பிரியங்காவை கரெக்டா உள்ள இறக்கிருப்பாங்க. மேபி அவங்க ஷூட்டிங் போயிருப்பாங்க, அங்க விஜய் டெலிவிஷன் ஏதாவது ஷூட்டிங் இருக்குல்ல, கரெக்டா இந்த இன்ஃபர்மேஷன் போட்டு ஃபோன் பண்ணி இல்ல இல்ல இங்க ஒரு மெயின் கண்டென்ட் இருக்கு, இந்த கண்டென்ட்டை பாப்போம் நீ உள்ளவா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி கூட உள்ள கூட்டு வந்து இந்த வேலையை பார்த்து விட்டுருக்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட். நீங்க பாத்தீங்கன்னா கவுண்டராங்க, கவுண்டர் போடுறாங்க. ஐயோ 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 Sandra கவுண்டர்லாம் பிச்சுக்குது, எல்லாரும் அப்படியே தடுமாறுறாங்க. அந்த கவுண்டர்லயே கதற விடுறதுன்னா Sandra தான் வேற மாதிரி. வந்து இவங்க கேட்டாங்களா, உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ஓடுறாங்க. ஒரு பக்கம் தர்பூசு இது வாட்டர்மெலன் ஷாரு வினோத் வியானாலாம் போய் குக்கிங்ல போய் அசத்தல் காட்டுறோன்ற மாதிரி குக்கிங்ல போனா, சரி சொல்லுங்க சப்பாத்தி இது இதுன்னு கேட்ட உடனே சரிங்க நாங்க பண்றோம்னு போயிட்டு கனியக்காவெல்லாம் உள்ள வராங்க கிச்சன்ல. அடுத்தது சாண்ட்ராவோட Entry உள்ள வந்து கிச்சன் க்ளோஸ்டு, வேலைலாம் கிச்சன் க்ளோஸ்டு மேடம், நான் ஓனர் சொல்றேன் கிச்சன் க்ளோஸ்டு அப்படின்ற மாதிரி பிரியங்கா முன்னாடி ஓப்பனா. இங்க ஒரு பிரச்சனை நடக்குது, பிரியங்கா பாத்துட்டு இருக்காங்க, என்னடா இது இப்படி ஆகி போச்சேன்ற மாதிரி ஆகி போச்சாங்க. இதுல மேனேஜர் ஒரு பக்கம் தவிக்கிறாங்க, வேலை பண்ண முடியாதுங்க. இல்ல உடனே வியானா பக்கத்துல நின்னு, இல்ல மேடம் நீங்க சொல்லுங்க. இல்ல மேடம் சொல்லலாம் கூடாது, நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், ஓனர் இது நான் தான் எட்டு, நான் சொல்றதுதான் நடக்கும், அவங்க சொன்னாலாம் நடக்காதுன்ற மாதிரி சொல்லியாச்சு. க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நடக்காதுன்னு சொல்லியாச்சு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, இவங்க இப்ப சமைக்கிற மாதிரி ஒரு பக்கம் இவங்க வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தோடனே மேனேஜர் டிஸ்கஷன் நடக்குது. சரி பேசி ஒரு முடிவுக்கு வாங்க வாங்க வாங்கன்னும் போது உடனே என்ன பண்ணிட்டாங்க, இல்ல இல்ல எதுவும் பண்ண முடியாது, வேணும்னா ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன், நான் இருப்பேன், ஆனா அந்த டீம்ல திவாகர் இருக்கக்கூடாது, அவர் வெளியே போக சொல்லுங்க, எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, சப்ளை பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, கிச்சனுக்குள்ளேயே வரக்கூடாதுன்ற ஒரு டீலை போடுறாங்க. அதுக்கும் என்ன பண்றாங்க, சரி ஓகே நான் பேசுறேன்னு போனா திவாகர் வந்து கிச்சன்ல வேலை பார்க்கறாரு. உடனே இல்ல இல்ல இதெல்லாம் சரிப்பட்ட உடனே அவர் வெளியே போக சொல்லுங்க முதல்லன்ற மாதிரி சொன்ன உடனே, அக்கா என்னதாங்க பண்றது, ஏதாவது சொல்லி தொலைங்களேங்கா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க மேனேஜரும் அசிஸ்டன்ட் மேனேஜரும். அப்ப என்ன சொல்றாங்க, நான் தானே ஹெட்டு, என்னால ஃபயர் பண்ண முடியும், எனக்கு வேலை என்னோட உரிமை இருக்கு, நான் ஃபயர் பண்றேன், ஸோ திவாகரை வேலையை விட்டு தூக்குறேன், வெளியே போக சொல்லுங்க. திவாகரை வேலை விட்டா நீங்களா அப்படின்ற மாதிரி திவாகரை வேலையை விட்டு தூக்குறேன், வெளியே போக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன இது அப்படின்ற மாதிரி திவாகரை வேலையை விட்டு தூக்க சொல்லு, வேலையை விட்டு தூக்கிட்டு கிச்சன்ல போய் Entry Sandra சமைக்கிறாங்க. சமைக்கிற உடனே நானும் குயிட் பண்றேன், நானும் போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வியானா வாக் அவுட். இப்போ அந்த கேஸ் படி ஃபயர் பண்ணா இவர் அவுட்டு, யாரு ஃபயர் பண்ண திவாகர் அவுட்டு, குயிட் பண்ணிட்டு போனா இவரு ரெண்டுமே சக்சஸ். ஒன்னு இவங்க ஃபயர் பண்ணணும், அது நடந்துருச்சு. குயிட் பண்ணோம், இது ஒரு நடந்துச்சு. ரெண்டு பிளான் சக்சஸ். ஓகே, அவங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா, நான் இப்போ போய் வேலை பார்க்குறேன், காலைல ஸ்வாப் பண்ணி கொடுத்துருங்க, இப்போ வந்து நான் வேலை பார்க்குறேன், திவாகர் கிச்சன் வராம இருங்க, ஸ்வாப் பண்ணி கொடுத்துருங்க. நாங்க அவங்க அந்த ஸ்வாப்பிங்கும் ஒத்து வரல, இதுவும் ஒத்து வரல, நான் ஃபயர் பண்றேன் தூக்குறேன்ற மாதிரி வச்சு செஞ்சு விட்டாங்க. வேற மாதிரி Sandra ஃபயரோ ஃபயரு. ஒரு பக்கம் வியானா, ஒரு பக்கம் கதறல், இன்னொரு பக்கம் வாட்டர் மெலான் ஒரு பக்கம் கதறல். இதுல பார்வதிலாம் கவுண்டர் போட்டு அடிச்சு மூமெண்ட் பின்னாடி மறைச்சு வச்சிருக்க, இதெல்லாம் பண்ணி வச்சிருக்க, இதான் வேலைன்ற மாதிரி செய் செய் செய்தின்னு தரமான செய் செஞ்சாங்க. இந்த லைவ்லாம் நீங்க கண் கூட பார்த்துருக்கணும் மக்களே. ஒரு அல்ட் அன்லிமிட்டெட் ஒரு two hours two and half hours. இதுல நடுவில் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரிலாம் போயிட்டு வந்துட்டேன். இதுல டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு மேல இந்த ஒரு கண்டென்ட் லைவ்ல போயிட்டு இருக்கு, இன்னும் போயிட்டு இருக்கு, இன்னும் பாக பாகமா இறக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்தது. Live making interesting. Sandra அடிச்ச கோல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. சில வார்த்தைகள் மட்டும்தான், மற்றபடி ஒரு பக்கம் அவங்க ஏன்னா கிச்சன்ல அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, பாடுபட்டிருக்காங்க, அவ்வளவு உழைப்பை போட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கலையே, அவங்க உழைப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சில சம்பவங்கள் நடந்துட்டு இருக்காங்க. இதுல விக்ரம் ஏன்டா அந்த பொசிஷன் எடுத்தோம், ஏன்னா இதுல அசால்ட்டா திவ்யா வரனா என்ன பண்றாங்க, யோ வேலை பார்த்தா பாரு, கிளம்பு வெளியே போ, ஃபயர்டு, ஆஹ் நீ வேலை போயிட்டா போ அப்படின்ற மாதிரி இப்படி ஹேண்டில் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இதை ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்து இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி விக்ரம் பண்ணி கடைசியில அவருக்கே ஆப்ப அமைஞ்சு போச்சு. இது நான் நினைச்சு பாக்குறேன், வீக்கெண்ட்ல இது வந்து குறும்படம் போட்டுக்கிட்டு காமிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், மொத்தமா பல்ப் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைய லைவ் அப்டேட் இது. இன்னொரு பக்கம் வியானாவோட புலம்பல்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல சந்திப்போம். Bye guys.